Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போறாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்டர் பண்ண பிளான்ஸ் எல்லாம் எப்படிலாம் நாங்கள் பேக் பண்ணுறோங்க, எந்த மாதிரி அட்டை பாக்ஸில் வைக்கிறோங்க, எந்த மாதிரி டேப் அடிக்கிறோங்க, எந்த மாதிரிலாம் நீ பிளான்ட்டோட ஹைட் எப்படி இருக்குது, பிளான்ட்டோட குவாலிட்டி எப்படி இருக்குது, காஞ்சி போன செடி அனுப்புகிறாங்களா, எப்படி அனுப்புறாங்க நீங்களே பார்க்கலாம். ஓகேங்களா? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான பிளான்ட்டை தான் நாங்கள் கேட்லாக்கில் வச்சுருப்போங்க. எது ஸ்டாக் இருக்கோ அதுதான் கேட்லாக்கில் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரூட் பிளான்ஸோ இல்லை வந்து ஃப்ளவர் பிளான்ஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலெக்ஷனோ எது வேணுமோ எல்லாமே இருக்கும். பெரிய பிளான்ட்லேருந்து சின்ன பிளான்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. Rare fruits, exotic fruits, normal வகையான ஃப்ரூட்ஸு, மேங்கோ வெரைட்டிஸ், இந்த மாதிரி அதெல்லாமே புக் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆயின் மெசேஜ் போடுங்க, கேட்லாக் வரும், செக் பண்ணி பார்த்து புக் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக எப்படிலாம் நாங்கள் பேக் பண்ணுறோங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கேசர் மாம்பழம். ஓகேங்களா? குஜராத்தில் ஃபேமஸான வெரைட்டி. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா 4 ஃபீட் ஹைட் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய் சம்பைங்க, ஒரு புதிய வகையான மனோரஞ்சன் சொல்லுவாங்க, தாய் சம்பனின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு பேக் பண்ணியிருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் லெமன் பாருங்க, கொத்து கொத்தா எத்தனை காய்கள் இருக்குன்னு. ஓகேங்களா? இங்கே பார்க்கும்போது எத்தனை பிஞ்சுகள் இருக்குன்னு தெரியும். இது வந்து பூனை அத்தி. இந்த அளவுக்கு நீட்டாக சேஃபாக அட்டை பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், என்ன ஊருக்கு போகிற பார்சலு, அதுவும் புக்கிங் நம்பர்லேருந்து எல்லாமே எழுதியிருப்பாங்க. இந்த அளவுக்கு நாங்கள் நீட்டாக பேக் பண்ணும்போது ஏதோ சப்போஸ் பார்சல் வரும்போது எதனா டேமேஜ் ஆகும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டி நாங்கள் பேக் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழம் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் ஹைட்டுக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் நீங்கள் வச்சிங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 3 to ஒரு 6 மாதத்துக்குள்ளே ஈல்டு வந்துடும். நம்ம பலாப்பழத்தை அறுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் வெரைட்டி. எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இலை கூட எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். பேக்கிங் பாருங்கள், அழகாக சேஃபாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட், பாதாம் சொல்லக்கூடிய ஆல்மண்ட் வெரைட்டி, இதுவும் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணியிருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புஷ் பெப்பர். ஓகேங்களா? செடி மிளகுன்னு சொல்லக்கூடிய சின்னதுலேயே பார்த்தீங்கன்னா காய்கள் இருக்குங்க. பாருங்கள், காய்கள் இருக்கா, அந்த அளவுக்கு சூப்பரான பிளான்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பீச்சு, இது கமலா ஆரஞ்சு பிளான்ட்டு, அப்புறம் ஆப்பிள் பியர். ஓகேங்களா? ஆப்பிள் பியர்லேயே வந்து சீமை இலன்னு சொல்லக்கூடிய வெரைட்டிஸு. இதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள், இதில் ஆப்பிள் பியர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் பாருங்கள், மெட்ரோ ஃப்ளவரில் ரெட்டு கலர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி தான். இந்த பூ பூத்து இருக்குது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து கஸ்டமருக்கு அனுப்புகிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நெல்லி. ஓகேங்களா? காட்டு நெல்லின்னு சொல்லக்கூடிய அமலா, இங்கிலீஷில் வந்து அமலா ஃப்ரூட்டு. இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு ஃபுட்டு தான். ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காயாக இருக்கலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த காயை வந்து அறுத்து நம்ம தேனில் போட்டு இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா டப்பா வைக்கிறாங்க. நீங்கள் இதவே செடி வாங்கிச்சா நீங்களே தேன் இருந்தால் போட்டு சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா பப்ளி மாஸ். ஓகேங்களா? ரெட் கலர் வெரைட்டி, தாய்லாந்து வந்து வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஹைட்டுக்கு பார்த்தா எந்த ஹைட்டுக்கு இருக்குது, அதுவும் போயிட்டு இருக்குது. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் கோயவா ஒன்று சூப்பரான பிளான்ட் போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்போட்டாலே வந்து தாய் கிங் சப்போட்டான்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஓகேங்களா?
அப்படியே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சீட்லெஸ் லெமன் எவ்வளோ ஹைட்டுக்கு இதுன்னு பாருங்க. இது வந்து பிக் பிளான்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா சீடே இருக்காது. ஜூஸுக்கு நல்லா பயன்படுத்தலாம்.
இங்கே பாருங்க, கொத்து கொத்தாக காய்க்கும்.
இது
இது அதுவும் போய் புக் பண்ணியிருக்காங்க, கஸ்டமருக்கு தான் போயிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு பெரும் பாருங்க. இது மலுமிச்சம்பட்டி போகிற பார்சல், நம்ம ரெகுலர் கஸ்டமருக்கு போகிறது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா R2E2 mango. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஜம்போ ரெட்டுன்னு சொல்லுவாங்க, ஆஸ்திரேலியனு. இது வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸில் இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் பிளான்ட். ஓகேங்களா? இது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கருங்கல் ஓகேங்களா. அந்த கஸ்டமர் நீங்கள் கூட வீடியோ பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். இது வந்து ரம்புட்டான் N18. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ரங்குன் மல்லி ஓகேங்களா. ரங்குன் மல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டலு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாரிஜாதம். அது கூட சில வெரைட்டிஸ் எல்லாம் புக் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா அபியூ ஃப்ரூட். இங்கே பாருங்கள், அபியூ வந்து பார்த்தீங்கன்னா நிப்பல் வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்போடியன் ஆரஞ்சு ஜாக் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கன்று, கிளி நாவல், இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃப்ரூட்ஸு. இது பார்த்தீங்கன்னா செடார் பாய் செரி ஓகேங்களா. One of the cherry variety தான். எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும் ஓகேங்களா. அடுத்து ஆல் ஸ்பைசஸ்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான்ல எல்லோ ஓகேங்களா. வீடியோ பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் எல்லோ ஸ்டாக் வந்து இருக்குது. ஒரு 10 பிளான்ட்டு வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்பெரி ரெட்டு ஓகேங்களா. பாருங்கள் சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முல்சி தாப்பலாம் ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா புக் பண்ணியிருக்கான். ஸ்ட்ராபெரி கொய்யா, பூனை எத்தி ரெட் லெமன் தான் போயிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு தாவணின்னு நினைக்கிறேன், இல்லை பாத்திமா காலேஜாக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாத்திமா காலேஜ் போயிட்டு இருக்கு ஓகேங்களா. மதுரை. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டொயின் போட்டு கட்டி தான் நாங்கள் அனுப்புவோம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் உடையாததுக்கு இந்த மாதிரி டொயின் போட்டு கட்டி தான் அனுப்புறாங்க. ஒரு கண்ணு அங்கே ஒரு டொயின் கட்டுவாங்க. இப்போ இந்த மாதிரி நீட்டாக சேஃபாக தான் பேக் பண்ணி நாங்கள் அனுப்புகிறோங்க ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுக்கு ரங்கன் மல்லி, ஸ்ப்ரிங் கோவா கொய்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான கொய்யா பாருங்கள் இங்கே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி பாருங்கள், மொட்டோட போகுது பாருங்கள். ஸ்வீட் லெமனு, எல்பாட்டின் கொய்யா, பன்னீர் பட்டன் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா J33 பலா ஒரு 4 செடி புக் பண்ணியிருக்காங்க. இது ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு பிளான்டோட ஹைட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா பிக் சைஸ் பிளான்ட் இங்கே பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் போகிறது ஓகே. நாகர்கோயில் அப்டா மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே போகிறது. நாகர்கோயில் இங்கேருந்து தருமபுரிலேருந்து நாகர்கோயிலுக்கு செடி அனுப்பிட்டு தான் இருக்காங்க ரெகுலராக. அடுத்து பார்த்தீங்கன்னா பீனட் பட்டர், ஸ்டார் ஃப்ரூட்டு, இது மேங்கோ வெரைட்டிஸ், இது தென்னஞ்செடி, இது செண்பகப்பூ. இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடி ரோஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு கொத்து கொத்தா பூ பூக்கும் அந்த மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீஸ்டாக் வந்திருக்கு. இன்னும் கேட்லாக்லேயே அப்டேட் பண்ணல. மேக்ஸிமம் கேட்லாக் அப்டேட் இருந்தால் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா சிக்கன் குலோ மல்பெரி. இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இலை வந்து கோழியோட கொண்ட மாதிரியே இருக்கும், வால் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான மல்பெரி. இது பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா. இது வந்து பேரிக்காய், வால் பேரிக்காய், குண்டு பேரிக்காய். இது பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட்டு, செண்பக பூச்செடி. இது பாருங்க miracle fruit, fruiting stage plant சூப்பராக போயிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் செடி, இந்த தாய்லாந்து வெளிநாட்டு செடின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஒரிஜினல் ஆஃப் செடி ஓகேங்களா. இது சூப்பரான பிளான்ட் போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ராம் சீதா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்சுலின் செடி இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது கும்பகோணம் போகிற பார்சல் ஓகே. கும்பகோணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் கஸ்டமர் சங்கருக்கு போகிற பார்சல், அந்த காருக்கு போகிற பார்சல். இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கேட்டிமனு. இது பார்த்தீங்கன்னா காலப்பாடி, நல்லா பிரான்ச்சஸ் இருக்கும், நல்லா ஃப்ளவர் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஹைட் இருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா தசரி. இது பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு, பக்காவாக மேலே ஹைட் இருக்குது ஓகேங்களா. இன்னுமே நிறைய பார்சல் இந்த மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தெரியும் ஓகேங்களா. நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். சூப்பரான பிளான்ஸ் தான் நாங்கள் செக் பண்ணி பார்த்து நீட்டாக அனுப்புவோம் ஓகேங்களா. நீங்கள் தாராளமாக எங்களை நம்பி வாங்கலாம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye. உங்களோட கதிர்வேல்.